அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
உள்ள போடா. உனக்கு வேற தனி வெத்தலை பாக்கு வச்சு சொல்லுவாங்களா என்ன? அறுகட்ட கம்யூனிட்டி பிளேடு நான் சடி ஸ்டூபிட் I say you get out.
எப்படிரா?
அப்புறம் அப்புறம் அத்த போட எப்படிடா வா
டேய் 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 படுத்துக்கடா செல்லம், படுத்துக்கடா ராஜா.
பத்து வா
பொம்மை மாட்டை சாப்பிடல, படுத்துக்கப்பா, படுத்துக்க ராஜா.
பத்து வா. சரிம்மா.
ஏய் எழுந்துரு.
ஒருத்த சத்தியமா காலைல சைக்கிளை மாட்டிக்கின்னு செத்துருடா.
சைக்கிளை மாறி கூட சேர்த்து போடுவாங்களா?
சைக்கிள போகும்போது மாட்டிக்கின்னு செத்துருவாமா?
ஓ, நீ ஏன்பா காதுல அடிக்கிற?
காதுல போக அடிக்கிறான்.
ஆமா.
நாங்க எங்க அடிப்புன்னே தெரியாது. லூசு மாரி ஆடிங்க அடிக்கிறான் பாரு.
டேய், உன்னை விட சின்ன பையன் சொன்னதும் உள்ள போயிட்டான்.
ஆ என்னம்மா?
நீ எதுக்கு நிக்கிற? ஏன் நிக்கிற?
ஆ எனக்கு வேலை இல்லையா?
போடா போடா போடா.
சரிம்மா.
டேய், என்ன பாக்குற?
யார் பார்த்தியா?
என்னடா முறைக்கிற?
போடான்னா போயிருந்தா. ஏய் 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 ஏய்
போடா உள்ள. ஏய் ஏய், என்னங்க எடுத்து வாருங்கள்.
என்ன மருதேவி? என்ன என்னடா உனக்கு?
அவனை என்னவென்று கேளுங்கள்.
ஏங்க போக சொன்னாங்க போய்ங்கிறங்க.
போடா ஏய் போடா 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 ஏய் போடா
அவங்க தான் ஏட கூடமே. ஏங்க தள்ளுற வேலை வச்சுக்காது. போடான்னா போ. ஏங்க தள்ளாதீங்க. கீழே விட்டு எதுனா
ஏய் போடா
ஐயோ, டேய் டேய், தொட்டு பாருடா.
மாமி
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
லூசா,
அம்மாசை பௌர்ணமி கிருத்திக்குன்னா எங்க அத்தைக்கு ஆகாது. எங்க அப்பாவே நாலு தரம் அடிச்சுக்கிறா பாத்துக்கோ.
ஐயோ லூசா,
டேய், அப்பா உயிர் கொடுத்த தெய்வமாடா.
அப்பா அதெல்லாம் தர அடிப்பாங்க
உயிர் குத்த தெரியும் நான் லூசு மாதிரி பேசுவேன் என்ன?
அப்ப பேசுறா லூசா?
பேசுறவன் லூசா?
ஏய்
ஐயோ அம்மா, நான் கடிக்கிறான், பல்ல கடிக்கிறான், வாயை கடிக்கிறான். டேய், யாரா போடா உள்ள.
ஏய் போமே.
ஐயோ, நான் யாருக்கு பொண்டாட்டி? நான் யாரு?
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு போ.
பெட்டிக்காரர்கள் சொல்லுவார் யாருக்கு பண்ணாதீங்க.
யாருக்கு பொண்டாட்டி உனக்கு யாருக்கு பொண்டாட்டி உனக்கே தெரியலையா?
ஏய் நான் உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
அப்புறம் ஏன் கேக்குற?
எனக்கு பண்ண நான் உனக்கு பண்ணவா?
அட சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணி தொலையாம்பா.
உன்னை முதல்ல டைவர்ஸ் பண்றேன் உன்னை.
டேய் டேய்,
ரெண்டு பேருமே வாப்பட்ட மாதிரி கேட்டுக்காரங்க. யாருக்கு பொண்டாட்டிங்க?
என்ன என்ன
என்னங்க இவனை பச்சுக்கு நான் வேதனை போடுற மாதிரி
என்ன செய்வது மருதேவி?
ஆ வச்சுக்கிறேன்ற கம்மியாக தான் நிக்கிறாரு.
எதுக்கு வச்சுக்கிறாங்க உன்னை?
என்ன வேலைக்குன்னு சொல்ல வேண்டியதானே?
வேலைக்கு வச்சுக்கிறாங்க, வேலைக்கார நாயே நடிப்ப
அப்படியே ஷாக் ஆயிட்டு தெரியுமா?
நடிப்பா அப்படி.
ஆ
என்னங்க புள்ளைய திட்டாதீங்க.
ஏ யாரு பிள்ளை?
ஆயிரம் தான் கணக்கு பிள்ளைங்க, எனக்கு பிள்ளைங்க.
இவனோ பிள்ளை
ஆ
டேய் டேய் டேய், கை துப்பாதடா, கை துப்பாதடா, கை துப்பாதா. ஐயோ அம்மா, கையை கடிக்கிறீ அம்மா.
அப்படியே சொன்ன உடனே வாயில எடுத்து வச்சுக்கிறான் பாரு.
ம் சொன்ன வச்சுக்குவாங்க.
என்னங்க? ஆமா, இவன் எனக்கு புள்ள, இவனுக்கு நான் அம்மா.
புள்ள அம்மா
மகனே லோகிதாசா
சொல்லுமா சந்திரமதி.
சந்திரமதி.
சந்திரபதி.
சந்திரமதியா? எம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஐயோ
ஆமாடா கண்ணு, ஆமாடா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
என்னங்க, நாம் இருவரும் ஆகட்டும்.
சந்தோஷமாக இருக்கணும்.
உன்
இன்பமே பெண்மையோ
என் இதய கனி நீ சொல்லும் கொஞ்சிடும் மழலை கிளி என் எண்ணிலாடும் பருவ கொடி.
இன்பமே இந்த பேர் பெண்மையோ
சர்க்கரை பந்தலா மலை சிந்தவா, சர்க்கரை பந்தலா மலை
இந்தவாம்
சந்தன மேடையும் ஒன்று சாகச நாடகம் தேனோடு பால் தரும் சங்கீத போதிரு மேடை தீபதை போல் வரும் நீதிகளால் நாளை
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
போதுமே.
போதுமே
கைவிரல் ஓவியமாகும் காலையில் பூமுகமாகும் பொன்னொழி சிந்திய வேலிய தீபத்தின் போரிடும் புன்னகையோர் ஒரு சந்தரஜா மந்திரமே.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மாமலை மேல் விளையாடும் மாவீரன் தோரணமாகும் மங்கள வாத்திய பொங்கிடும் ஓசையுமே முகமாய் பாடும் மாளிகை வாசலில் ஆடிய தோர் பாடிய.
கூட்டமும் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. ஓ என் இதயக்கனி சொல்லும் சொல்லில் மழலைக்கு என் நெஞ்சில் ஆடும் பருவை கொடி இன்பமே.
என்ன ஜனங்க என்னங்க
என்றும் இல்லாமல் என்று உன்னை அழைத்த காரணம் தெரியுமா? இதை பார்த்தாயா?
என்னங்க?
எந்த முச்சதி நாட்டில் ஆயிரம் வேலை அமோகமான நெல் விளைச்சல் வந்திருக்கிறது.
ஆமாங்க.
இது அனைத்தும் அறுவடை செய்தாக வேண்டும்.
என்னங்க, அறுவடை செய்ய வேண்டும் என்றா வேலை வேலா இருக்காங்க. அவர்களை அழைச்சிட்டு வாங்க. உணவு கொண்டாட ஏற்பாடுகள் அத்தனையும்.
அறு சுவையான உணவை ஏற்பாடு செய்து முடிக்கிறேன்.
ஏன் தங்கச்சி நாய் கட்டிச்சுமா? அந்த நாயை அடிக்க போனமா? அது வெறி நாயா மொத்தா சொறி நாயா?
வேண்டாம் டேய், உன் தங்கச்சி நாய் கடிச்சா உன் தங்கச்சி போய் கேட்கணும். வெறுநாள் சொன்னா எங்கிட்ட கிட்ட எனக்கு அப்புறம் தெரியும்.
சரி விடுங்க, மாடு கட்டிச்சு.
உக்கால கட்சி மாடிய நாங்க கட்சி ஆறு கட்டளை நாய் கட்சியா? டேய், ஆயிரம் வேலை அமோகமான நெல் விளைச்சல் வந்திருக்கிறது.
ஓ
அனைத்து அறுவடை செய்தாக வேண்டாம். வேலைக்கார நாய்கள், கூலிக்கார ஆட்கள் யாரவர்?
வேலை வேலை ஆ போலாம்.
அனைவரும் சீக்கிரம் அழைத்து வா.
ஆயிரம் கைகள் அணைத்து நின்றாலும் ஆதவள் மறைவதில்லை.
அதில்லை
ஆணைகளின் மேல் யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓ
ஓய்வதில்லை.
பாடி வா பாடி வா பாடி வா.
பாடிவாடிவா பாடிவா
பாட பிறந்தவள பாடி வா, புகழ் தேட பிறந்தவளை தேடி வா. பாடி வா பாடி வா பாடி
ஆடிவாடிவா ஆடிவா.
பல நாளும் இயல் இசை தமிழ் பாடி வா, பதத்தோடு கவி பாடி நீ ஓடி வா.
பல நாளும் முயல் இசை தமிழ் பாடிவா.
பல நாளும் இயல் இசை தமிழ் பாடி வா, பதத்தோடு கவி பாடி நீ ஓடி வா. பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா,
பண்பான தமிழ் தாய் முகம் காணவா.
பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா. படித்து தமிழகத்தின் கதை சொல்லவா?
வா. பாடிவா பாடிவா பாடிவா.
பாடிவா பாடிவா பாடி. கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா? காவியத்தின் நூல்களை படித்தமல்லவா?
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவாம்,
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா? காவியத்தின் நூல்களை படித்தமல்லவா? தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா?
தாயகத்தின் தலைமகனாம் அவரல்லவா.
தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா? தமிழ்நாட்டின் தங்கம் என்று சொன்னதல்லவா?
வா. பாடிவா பாடிவா பாடிவா.